அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள் ஆண்டியையும் அரசனாக்கும் ராகு கேது. ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த நிலைகளின் காரணமாக மீன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் ராகு சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல் சிம்மத்தில் கேது சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் உள்ள மீனராசி அன்பர்களுக்கு ராசிநாதனாகிய குரு பகவானும் அனுகூலமாக இல்லைங்க. சனி பகவானுடன் தனஸ்தானத்தில் ராகு சேர்ந்திருப்பது வருமானம் நல்லபடியாக இருந்தாலும் வீண் செலவுகள் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு திருதிய ஸ்தானத்தில் ராசிநாத் சஞ்சரிப்பதால் கைப்பணம் எங்கே போயிற்று என தியக்கும் வண்ணம் செலவுகள்ல கைப்பணம் கரையுங்க. ராகுவும் சனியும் இணைந்திருப்பதால் சிறு காரியங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் உடல் உழைப்பும் தேவைப்பட இருக்கு. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லதுங்க. இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. விபத்துகள் ஏற்ப விபத்துகளை தவிர்க்க உதவும். வயதில் பெரியவர்கள் குளியலறைக்கு குளியலறைக்கு செல்லும் போது ஜாக்கிரதையாக அடி வைப்பது நல்லதுங்க. கீழே விழுந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை ராகுவினுடைய விரயஸ்தான சஞ்சாரம் அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பின் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. உஷ்ண சம்பந்தமான பாதிப்பு சரும உபாதைகளை ஏற்படுத்தும். அதனால் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல் கண்ட இடங்களில் உணவு வாங்கி உண்பதை, தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பதையும் தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலை பார்க்கும் இடத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்கும், பணிகள்ல வெறுப்பை தோற்றுவிக்குங்க. அதே போல் சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சு வேதனையை ஏற்படுத்தும். கூடுமான வரைக்கும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை நீங்களே செய்து முடிப்பது அவசியம். வேறு யாரிடமும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை ஒப்படைக்க வேண்டாங்க. ஏனென்றால் உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடுங்க. அலுவலக பொறுப்புகள் காரணமாக வெளியூருக்கு செல்லும் போது ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. விரயஸ்தானத்தில் சனி ராகு சேர்ந்தால் பொருட்கள் களவு போகக்கூடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிக கடுமையான போட்டிகளை சந்தையில் நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுங்க. மேலும் கடுமையான நிதி பற்றாக்குறை குறையுங்க. நீங்கள் சம சமாளித்ததாக வேண்டியிருக்கும். புதிய முதலீடுகள், விஸ்தரிப்பு திட்டங்கள் ஆகியவற்றை ஊத்தி போடும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாட்டு பயணம் ஒன்று ஏமாற்றத்தில் முடியுங்க. கூடுமான வரைக்கும் முன்பணம் வாங்கி கொண்டு அதற்கு பிறகு சரக்குகளை அனுப்புவது நல்லதுங்க. அதற்கு முன்னரே நீங்கள் சரக்குகளை அனுப்பிவிட்டால் உங்களுக்கு வரவேண்டிய பணம் தாமதமாகுங்க. இதனால் தேவையில்லாத நஷ்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு என் கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருப்பது அவசியங்க. இத்தருணங்கள்ல எந்த ஒரு செயலை மேற்கொள்வதாக இருந்தாலும் அதிக கவனத்தோடு இருங்க. குறிப்பாக முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீனராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் தடைபடுங்க. வருமானம் சற்று குறையுங்க. திரைப்பட துறையினருக்கு கடும் நிதி நெருக்கடி ஏற்பட சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. சனியினுடைய நிலை வீண் அலைச்சல்கள் ஏற்பட இருக்கு என்பதை தெளிவுபடுத்துதுங்க. இத்தருணங்கள்ல அதிக கவனம் மிக மிக அவசியங்க. குறிப்பாக வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல நிகழ்ந்து கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரக நிலைகள் அவ்வளவு சாதகமாக இல்லை என்றாலும் கூட பெரிய பாதகமும் இல்லைங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கட்சி செல்வாக்கு குறையும். இது மேலதிகாரிகள் பாராமுகம் அதனால் ஏற்பட்ட பின் விளைவாக கருதப்படுங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதிருந்த நம்பிக்கை குறையும். தடையின்றி வந்து கொண்டிருந்த மறைமுக வருமானம் குறைய பல காரணங்களினால் பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. கூடுமானவரை அரசியல் துறையினர் சற்று கவனமாக பொறுமையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களை அறிவுறுத்துதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இன்றி நீடிக்குதுங்க. காரணம், கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதுதான் இதற்கு காரணமாகும். சிலருக்கு உயர்கல்விக்கு உதவிகள் கிடைக்க இருக்கு. எவ்வித சிரமமின்றி அந்நிய நாடுகளில் விசேஷ உயர்கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியர் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை குறித்த காலத்திற்குள் முடிப்பது பகுதி நேர வேலையும் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பமுள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்தக்கூடிய ஒரு தருணம் என்பதால எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றதாங்க சொல்ல வேண்டும். அதே போல் விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு விளைச்சல் கிடைப்பது சற்று கடினம் என்பதை கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. அடிப்படை வசதிகள் குறையும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் உயர இருக்கு. பழைய கடன்கள் நீடித்து கவலை தருங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை குறைத்து கொள்ளுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு மாதத்திற்குள் விளைச்சல் நல்லபடியாக இருப்பதால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நீங்கள் நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாகும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடன் ராகுவும் சேர்ந்துள்ளதா உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியம். இரவு நேரங்களில் தனியே வெளியே செல்ல வேண்டாங்க. வாகனம் ஓட்டும் போது நிதானம் அவசியங்க. எப்போதும் நாம் எந்தவித விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே கிரக நிலைகள் உணர்த்தும் பட்சத்தில் அந்தந்த விஷயங்களை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வரைவை விட செலவினங்களை அதிகமாக கொள்ளாதீங்க. கூடுமான வரையில் சிக்கனத்தை கடைபிடிங்க. அதற்காக உங்களை சேமிக்க சொல்லவில்லை. கடன் வாங்காமல் இருந்தால் பெரிய விஷயம் இல்லைங்க. அதற்காக கூறுகிறோம். சிறு சிறு விஷயங்களுக்கு கூட மனவிரக்தி நிலை அடைந்து விடாதீர்கள். சக கூட்டாளிகளுடன் நட்பாக பழகிவிட்டால் கருத்து வேற்றுமை ஏற்படாமலாவது பார்த்து கொள்ளுங்க. எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல ஒருபோது மட்டும் உணவு இரவில் உணவு உபவாசம் மிகச்சிறந்த பரிகாரமா அமையுது. இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.